உங்களுடைய, எங்கள் எல்லோருடைய இந்த உலகத்தின் பாவத்துக்காக அவர் தன்னை, தன்னுடைய சரீரத்தை அடிக்கவும் பிற்கவும் இறுதியாக சிலுவை என்கின்ற அந்த மரத்திலே தூக்கி கொலை செய்யவும் ஒப்புக் கொடுத்தார். இந்த காரியம் எதற்காக என்றால், நானும் நீங்களும் பரலோகம் வர வேண்டும், பரலோக வாசிகள், சொர்க்கத்தின் வாசிகள் ஆகும்படியாக இயேசு எனக்காகவும் உங்களுக்காகவும் செய்த காரியமாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு மனிதனுடைய மீட்பும் ஒவ்வொரு மனிதனும் பரலோகத்துக்கு வரும் வழியும் அங்கே இயேசுவினாலே உண்டாக்கப்பட்டதாக இருக்கின்றது. அந்த இயேசுவை பற்றியே உங்களுக்கு சொல்லுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, நல்ல வாழ்க்கை இந்த பூமியிலே வாழ முடியும். ஆனால் இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதுதான் நாங்கள் நிரந்தரம் நிரந்தரம்.